கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான இரட்சணிய சத்தம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கும் சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானிப்போம். தேவனுடைய சன்னிதானத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை உற்று கவனிக்கிறவர். அவர் நமக்கு தேவையான யாவற்றையும் செய்து நம்மை சந்தோஷப்படுத்துகிறவர். அதனால் இந்த நாளிலும் நாம் சில நிமிடம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்போம். சங்கீத புஸ்தகத்தில் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் இருந்து தனக்குள்ளாய் தோன்றின அந்த உணர்வு பூர்வமான வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இந்த வசனத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய ஆத்துமா கலங்குகிறது, நம்முடைய ஆத்துமா திகைக்கிறது. அப்போது இந்த ஆத்துமா தியங்குகிற போது, கலங்குகிற போது நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? அதுதான் இந்த வசனத்திலே தாவீதினுடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பொதுவாக சங்கீத புஸ்தகத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் இந்த தாவீதுக்கு கொடுத்த அனுபவங்களினூடே அவருடைய வசனத்தை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். இப்போது நம்ம ஆத்மா எப்போ கலங்கும், நம்ம ஆத்மா எப்போ தியங்கும், இதை நம்முடைய வாழ்க்கையின் அன்றாட அனுபவத்திலே நம்ம பார்க்கிறோம். ஆனால் கலக்கம் அப்படிங்கின்ற ஒரு சம்பவம், ஒரு காரியம் நமக்குள்ளே வருகிற போது நம்ம ஆத்மா கலங்குகிறதற்கு பின்னால் ஒரு காரியம் இருக்கு. அது என்ன காரியம் அப்படின்னா, நம்ம விரும்பாத ஏதோ ஒன்று நமக்கு நடந்துடும். நம்ம எதிர்பார்த்த நன்மை வருகிறதற்கு பதிலாக நம்ம எதிர்பாராத தீமை வந்து நிற்கும். நம்ம எதிர்பார்த்திருக்கிற ஆதரவுக்கு பதிலாக நம்ம எதிர்பாராத புறக்கணிப்பு நமக்கு வந்து நிற்கும். இப்படி ஒவ்வொன்றாக நம்ம வாழ்க்கையினுடைய அனுபவங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம விரும்பாத சம்பவம் நடந்துட்டுனாலே நம்ம கலங்க ஆரம்பிச்சிருவோம். அப்போது நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை பற்றி தான் இந்த அற்புதமான தேவனுடைய வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. நாம் தேவனை நோக்கி காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் கிரியை செய்ய வல்லவர். அவர் நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்கிறவர், ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனிக்கிறவர், நமக்குள்ளே தோன்றுகிற ஒவ்வொரு உணர்வுகளையும் கவனிக்கிறவர். நம்முடைய வாயின் வார்த்தைகளை பற்றியும் நம் இருதயத்தின் எண்ணங்களை பற்றியும் நமக்குள் தோன்றுகிற உணர்வுகளை பற்றியும் கூட நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். தேவன் அவைகளை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். அப்போ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவனுக்கு காத்திருக்கிற போது சூழ்நிலைகளை மாற்றித்தர தேவன் கிரியை செய்வார். இப்போ ஆண்டவருடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் நிச்சயமாய் மாற்றத்தை பார்ப்பார்கள். காரணம், தேவனே நமக்காக கிரியை செய்து நாம் கலங்குகிற நாம் தியங்குகிற காரியத்தை நம்மை விட்டு விலக்கும்படி நாம் அவருக்காக மாத்திரம் நூறத்தனையான விசுவாசத்தோடு காத்திருக்கிற போது அது தேவனுக்கு பிரியமானது. ஆண்டவர் அவருக்கு காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளை வெட்கப்படுத்துகிறதே இல்லையாம். நாம் தேவனுடைய சன்னிதானத்தில் காத்திருக்க பழகிக்கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கையின் அனுபவங்கள், பிரியமில்லாத காரியங்கள் வந்து சம்பவித்து நம் இருதயம் கலங்குகிற போது அந்த சூழ்நிலையை மாற்றித்தர வல்லமையுள்ள தேவனை நோக்கி காத்திருந்தோம்னா நிச்சயம் கர்த்தர் அந்த சூழ்நிலையை மாற்றி தருவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, கலங்குகிற தியங்குகிற காரியங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற போது உம்முடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை பண்ணுகிற கர்த்தர், அருமையான நேரத்தில் உம்முடைய ஜனத்திற்கு ஒத்தாசை பண்ணி ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.